ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel London Anu's lifestyle. Coming February fourteenth எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து எக்ஸைட்மெண்ட்டாக காத்துட்டு இருப்பீங்க, நம்ம வீட்டுக்காரங்க நமக்கு என்னடா gift கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஹஸ்பண்ட் மட்டும்தான் gift கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மித்தையும் மாற்றிடுவோம். நம்மளும் ஹஸ்பண்டுக்கு gift கொடுக்கலாம். ஆக்சுவலாக இப்போ உள்ள பசங்க எல்லாருமே வந்து அதெல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. பட் தேர்ட்டி ப்ளஸ் தாண்டின எங்களை மாதிரி ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் அப்படிலாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். நம்மளும் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், நம்மளும் வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற தாட்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் லவ்வர்ஸ் டே அப்படின்னாக்கா கல்யாணம் ஆகாதவங்க, கன்னி பசங்க, கன்னி பொண்ணுங்க, அடல்ட் பாய்ஸ்லாம் தான் கொண்டாடணும் அப்படின்லாம் நினச்சிட்டு நம்மளை நாமே ஏமாத்திட்டு இருக்கோம். அண்ட் லவ்வர்ஸ் டே, இந்த வெட்டிங் டே இதெல்லாம் எதுக்காக வருது அப்படின்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, கல்யாணம் ஆன உடனே வந்து தாலி பிரித்து கோக்குறது, அடுத்தடுத்து ஒரு ஃபங்க்ஷன்லாம் வரும்ல, அதெல்லாம் வந்து பொண்ணுங்க வந்து அம்மா வீட்டுக்கு அடிக்கடி வரத்துக்காக தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த வெட்டிங் டே, பர்த்டே, அந்த valentine's day, இது எல்லாமே நம்மளோட வந்து அன்பை வந்து நம்ம ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நம்மளை உருவாக்கிக்கணும். ஸோ அதை வந்து ஒரு காஸ்ட்லி gift கொடுக்குற டேவாக நம்ம மாற்றாமல், அதே மாதிரி gift கொடுக்கலன்னா சண்டை போடணும், கோச்சிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நம்மளால் என்ன முடியும், நம்மளோட லவ் லாங்குவேஜ் என்ன. இப்போ என்னோட லவ் லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிறது எனக்கு பிடிச்ச, அதாவது ஹஸ்பண்டுக்கு மட்டும் கிடையாது, என்னோட குழந்தைங்க, என்னோட ஃபேமிலி, என்னோட சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் எல்லாருக்குமே எனக்கு பிடிச்ச சாப்பாடு, எனக்கு பிடிச்ச சாப்பாடும் சரி, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத பார்த்து செஞ்சு கொடுக்கறது, அதுதான் என்னோட லவ் லாங்குவேஜ். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஹஸ்பண்டுக்கு செய்யுங்க. பர்டிகுலராக ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு செய்யுங்க. அதே மாதிரி மென்ஸும் சரி, கேர்ள்ஸ்க்கு என்ன பிடிக்கும், அதாவது தன்னோட ஒய்ஃப்க்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ரொம்பலாம் வந்து அப்படி இப்படி என்னால் கேக் செஞ்சு அப்படிலாம் என்னால் சர்ப்ரைஸ் பண்ண முடியாது. சும்மா வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு, ஏன்னா என்ன மாதிரி தான் நிறைய பேர் இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால வந்து கடைக்கு போயெல்லாம் எதுவும் வாங்க வேணாம், வீட்டில் இருக்கிறத வச்சு ஒன்று சும்மா சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸ்ன்னு சொன்னால் சிரிச்சிருவாங்க. சர்ப்ரைஸ்லாம் கிடையாது, ஃபன்னுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? வாங்க ஃபன் பண்ணலாம்.
முதல்ல இந்த டிஷ்ஷுக்கு ஒரு பேர் வைக்கணும், என்ன வைக்கிறதுன்னு தெரியல. பட் ஆனால் இதோட இன்க்ரீடியண்ட் எல்லாமே வந்து நம்ம கடையில் அப்பம்னு சொல்லி வாங்குவோம் இல்லையா, அதுதான். இப்போ நான் ஒரு கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மைதா மாவு இல்லை அப்படின்னா மட்டும் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கப் மாவுக்கு அரை கப் தான் ஜீனி போட்டிருக்கேன். எனக்கு ஜீனி மைல்டாக இருந்தால் போதும்னு. ஆனால் நீங்கள் முக்கால் கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்குமே ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரை கப் ஜீனி எடுத்துகிட்டு அது கூட ரெண்டு ஏலக்காய், ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் பவுட்ரு ஆக்கிக்க வேண்டியதுதான். ஜீனி பவுட்ரு நல்லா ஆனதுக்கப்புறம் கோதுமை மாவு கோதுமை மாவு இல்லை மைதா மாவு, நீங்கள் என்ன மாவு எடுத்திருக்கீங்களோ அதில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் வந்து சோடாப்பு, பேக்கிங் சோடான்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து கொஞ்சம் ப்ளஃபியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கோதுமை தோசை மாதிரியே ஆகிடும். அதனால் சோடாப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. நான் வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் உடனே ஊற்றிட்டேன். அதனால் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு. பட் நீங்கள் பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டீங்க அப்படின்னா நல்லா புசு புசுன்னே இருக்கும். இப்போ நான் வந்து இது தோசைக்கல்லில் தான் போட்டு எடுக்க போகிறேன். ஏன்னா நான் இது வந்து ஹார்ட் ஷேப்பில் செய்ய போகிறேன். ஆக்சுவலாக இதை நீங்கள் வந்து அப்பமாக வேணும் அப்படின்னா எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா லிட்ரலி அந்த அப்பம் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அப்பம் தான் இது. ஆனால் நம்ம வந்து தோசைக்கல்லில் ஊற்றுறதுனால இதை பேன் கேக்குன்னு கூட மாற்றிக்கலாம். ஸோ உங்களோட கைத்திறனை காமிச்சு ஹார்ட்டை உருவாக்குங்க. அதில் என்னால் இந்த அளவுக்கு தான் ஹார்ட் போட முடிஞ்சிச்சு. ஸோ ஹார்ட்டை திருப்பி போடும்போது ஓரளவுக்கு ஹார்ட் மாதிரி இருந்துச்சு. ஓகேடா, செட் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு யோசனை, சரி நம்மள்ட்ட தான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்கே, ஸோ நடுக்குள்ளே வந்து ரோஸ் கலரில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் வந்து அதுலேருந்து மாவை எடுத்து ரோஸ் மில்க் எசன்ஸ் கலந்துக்கிட்டேன். கலந்துட்டு அடுத்து என்னோடய கைத்திறமையை காமிச்சேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஹார்ட் போட்டுட்டு அதுக்குள்ளே ரோஸ் மில்க் எசன்ஸ் கலந்து வச்சோம்ல அந்த மாவையும் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். என்னடா உங்களை வச்சு ஃபன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலேயே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிங்க அப்படின்னா இந்த ஷேப் வராது. அதனால தான் தோசைக்கல்லில் போட்டேன். நீங்கள் வந்து எண்ணெய் தாராளமாக ஊற்றிட்டிங்கன்னா இன்னுமே சாஃப்டாக இருக்கும். Valentine's Day செலிப்ரேட் பண்ணிடலாமா? கண்டிப்பாக எதுவுமே பண்ணலனாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐயோ என்னடா இந்த அக்கா நம்மளை வச்சு ஃபன் பண்ணுது அப்படின்னு நினைக்காதீங்க. நிஜமாவே இந்த ரெசிபி நல்லா தான் இருக்குது. செஞ்சு உங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.